அனைத்து வலையொலி அன்பர்களுக்கு எனது அன்பு கலந்த இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று எங்களுடைய கால சூழலுக்கேற்ப ரக்ஷாபந்தன் விழா தொடர்பான ஒரு கருத்தை கூறலாம் என எண்ணுகிறேன். அதன் அடிப்படையிலே ரக்ஷாபந்தன், அதாவது பாதுகாப்பின் பிணைப்பு என்று சொல்லப்படக்கூடிய இந்த விழாவை யார் எவ்வாறு கொண்டாட வேண்டும், யாரிடம் யார் அந்த ரக்ஷாபந்தன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ராக்கியை அணிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும், இதிகாச புராண கதைகள் இது பற்றி எதனை கூறுகிறது, ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இதனை எவ்வாறு பறைசாற்றுகின்றன என்பதை பற்றி ஆழமாக பார்க்கலாம் என்று எண்ணுகிறேன். அதன் அடிப்படையில் எந்த ஒரு கதையை நாம் பார்க்கப்பட போனாலும் குறிப்பாக மகாபாரதம் அல்லது ராமாயணத்திலிருந்தே நாம் அந்த குறியீட்டு கதைகளை கூறுவது வழக்கம். ஏனென்றால் இந்த வலையொலியில் குறிப்பாக சிவரகசியம் என்பது இதிகாச புராண கதைகள் கூறப்பட்ட விடயங்கள் எல்லாம் சிவரகசியத்தில், அதாவது சிவனுடைய தத்துவத்தில் எவ்வாறு பார்க்கப்படுகிறது என்பது குறிப்பிடக்கூடிய ஒன்று. அதே போல் மகாபாரதத்திலே ஒரு கிளைக்கதை வருகிறது. சுதிதேவி என்று சொல்லப்படக்கூடியவள் கண்ணனுடைய அத்தை. இவளுக்கு சிசுபாலன் என்று ஒரு மகன் பிறந்தான். சிசுபாலனை யார் தொடுகிறார்களோ அப்பொழுது அவனால் சிசுபாலன் அழிக்கப்படுவான், அதே நேரத்தில் அவன் அழகாகவும் ஆகிவிடுவான் என்று இவள் கண்ணனிடம் சிசுபாலனை கொடுக்கிறார். அதேபோல சிசுபாலன் மிகவும் அழகாக இருக்கிறான். அதாவது கம்பர் கம்பராமாயணத்திலே ராமனை மிகவும் உயர்வாக புகழப்படும் பொழுதும் எவ்வாறு புகழ்கிறாரோ அதே போல அவருடைய அழகுக்கு கூறுகிறார். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் அழகு என்பது அழகா அழியுடையான் என்று. அதாவது ஐயோ என்பதை அவர் அழகுபடுத்தி கூறுகிறார். அவ்வளவு ராமன் அழகாம். அதுபோல இந்த கண்ணபிரானும் அழகு என்று கூறுகிறார்கள் அனுபவம் வாய்ந்த ஆன்மீக ஞானிகள். அதாவது இந்த வையகத்தில் காணப்படக்கூடிய அழகெல்லாம் அழகல்ல, இறைவனால் படைக்கப்படக்கூடிய அந்த சொர்க்கம், அந்த புனித பூமி, அதுதான் அழகு என்று. அதுபோல சிசுபாலன் மிகவும் கண்ணனை போன்று அழகாக மாறிவிட்டான். ஆனால் கண்ணனால் அழிக்கப்படுவான் என்பது இந்த கதையின் சூட்சுமம். இருந்தபோதிலும் சுதிதேவி இதனை நன்கு அறிந்து கொண்டு கண்ணனிடம் ஒரு வரம் வாங்குகிறாள், நீ எக்காரணத்தை கொண்டும் சிசுபாலனை அழிக்கக்கூடாது என்று. எல்லா புராண கதைகளிலும் கண்ணன் ஒரு மாயவன். அதுபோல இவன் கூறுகிறான், சிசுபாலனை 100க்கு மேற்பட்ட தவறுகள் செய்தால் நான் அழிப்பேன் என்று. அவ்வாறான ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஒரு அவையிலே கண்ணன் தூற்றப்படுகிறான். சிசுபாலன் 100க்கு மேற்பட்ட தவறுகளை கூறுகிறான். தவறுகளை செய்யப்படும் பொழுது அவனால், அதாவது கண்ணனால் சுதர்சன சக்கரம் பயன்படுத்தப்பட்டு அழிக்கப்படுகிறது.
யார்? சிசுபாலன் அழிக்கப்படுகிறான். அந்த வேளையிலே கண்ணனுடைய அந்த ஆள்காட்டி விரலிலிருந்து அதிகமான இரத்த பெருக்கு ஓடியது. இப்பொழுது அவ்விடத்தில் காணப்பட்ட திரௌபதியானவள் உடனடியாக தனது சேலை முந்தானையில் ஒரு பகுதியை கழித்து கண்ணனுடைய குருதி போக்கை தடுத்து விட்டாள். இதனை கண்டு கொண்ட கண்ணன், எவ்வாறு என் மீது அன்பு வைத்து இவ்வளவு வேகத்துடன் உன் சேலையை கிழித்து எனக்கு கட்டினாயோ அதே போல உனக்காக உன் பாதுகாப்புக்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்று. இன்றைய நாளிலிருந்து தான் எங்களுடைய இந்த ரக்ஷபந்தன், இந்த ராக்கி நாள் கட்டுவது எவ்வாறு என்றால், ஒரு பெண் ஒரு ஆணிடம் இந்த ராக்கி நூல் அல்லது இந்த ரக்ஷபந்தன் கட்டப்பட்ட பொழுது அவன் அவளுக்காக ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறான். இனி இன்று முதல் உனக்கு நான் 100% பாதுகாப்பை அளிக்கிறேன், நீதான் என் பாசத்துக்குரியவள் என்று. உண்மையில் இவ்விடத்தில் ஒன்று நோக்கப்பட வேண்டும். எல்லா ஆண்களுக்கும் எல்லா பெண்களும் ராக்கியை கட்டிவிட்டால் எல்லோரும் சகோதரர்கள். அப்படி என்றால் இந்த வையகத்தில் காணப்படக்கூடிய ஆண் பெண் இருவரும் சகோதர சகோதரிகள் என்றால் யாரோ ஒரு பெற்றோருக்கு பிறந்திருக்கப்பட வேண்டும். அந்த பெற்றோரில் யாரோ ஒருவர் ஆண், யாரோ ஒரு பெண். அந்த யாரோ என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆண் தான் பரமாத்மா சிவன். அந்த பரமாத்மா சிவனுடைய குழந்தைகள் தான் நாம். எனவே நாம் ஒருவருக்கு ஒருவர் ரக்ஷபந்தன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ராக்கியை கட்டிக்கொள்கிறோம். எனவே சகோதரன் சகோதரி என்ற ஒரு பாங்கு ஏற்படுகிறது. உலகத்தில் தமிழில் ஒரு சிறப்பான தத்துவம் காணப்படுகிறது. எல்லா சொல்லுக்கும் ஒரு பொருள் உண்டு. அதாவது சக என்றால் கூட்டுவதாகவும், உதர என்றால் வயிறு என்பதும், சகோ உதரன் என்றால் வயிற்றால் ஒன்றாக பிறந்தவர்கள். எனவே இந்த வையகத்தில் அனைவரும் சகோ உதரர்கள் என்றால் அந்த பரமாத்மாவினுடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தான் சகோ உதரர்களாக காணப்பட முடியும். இது இவ்வாறு இருக்க, இந்த ஆவணி பௌர்ணமி நன்னாள் வங்காள தேசத்திலும் கேரளா தேசத்திலும், குறிப்பாக கேரளாவில் கடல் தேவதைக்கு பூஜை செய்யும் நாள் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு ஒரு கதை காணப்படக்கூடியதாக இருக்க, அவற்றோடு விஷ்ணு புராணத்தில் இந்த ரக்ஷபந்தனாவுக்கு ஒரு கதை காணப்படுகிறது. அதே போல விநாயகரின் மகள் சந்தோஷி மாதா என்று சொல்லப்படக்கூடியவருக்கு விநாயகரின் 2 மகன்மார்கள் காணப்பட்டதாகவும், சந்தோஷி மாதா அவர்களுக்கு இந்த ரக்ஷபந்தன் விழாவை கட்டியதாகவும் நூல் கட்டியதாகவும் பல கதைகள் காணப்படுகிறது. உண்மையான இதனுடைய தாற்பயம், தத்துவம் என்ன என்று பார்க்கப்படும் பொழுது மீண்டும் அந்த மகாபாரத கதையை நோக்கி நாம் செல்லுகிறோம். அதாவது கிருஷ்ணருக்கு திரௌபதியினால் கட்டப்படுகிறது ஆள்காட்டி விரலின் இரத்தம் கூடுதலாக ஓடியதன் காரணமாக ஒரு சேலை முந்தானில் ஒரு பகுதியை. இங்கு கிருஷ்ணர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிருஷ்ணர் குறியீடு எதுவென்றால் பரமாத்மா. கட்டப்பட்ட திரௌபதி என்று சொல்லப்படக்கூடியவர் யார் என்றால் ஜீவாத்மா. எனவே பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இணைக்கப்படக்கூடிய ஒரு நூல் பாலம்தான் இந்த ரக்ஷபந்தனாவினுடைய குறியீடாகும். நாம் எப்பொழுதும் பக்தியிலிருந்து சில விடயங்களை மருவி மாற்றிக்கொண்டோம். அதுபோல ஒரு பெண் ஒரு ஆணுக்கு கட்டப்படுவது ரக்ஷபந்தன் விழா. ஆனால் இங்கு ஜீவாத்மா பரமாத்மா இரண்டுக்கும் இணைப்பிலான ஒரு தொடர்பு, ஒரு குறியீட்டின் ஞாபகார்த்தமே இந்த ரக்ஷபந்தன் ஒரு விழா. ஏனென்றால் இறைவனானவன் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, அவர் பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவர். அந்த பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவனுடைய குறியீட்டு பொருளாக நாம் கிருஷ்ணரை கொண்டால், பரமாத்மாவை கொண்டால், அந்த பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா கட்டப்படக்கூடிய ஒரு நூல். எனவே ஜீவாத்மாவாகிய நாம் அனைவரும் நூல் என்று சொல்லப்படக்கூடிய ஞானத்தால் யோகத்தால் பரமாத்மாவோடு ஒரு தொடர்பு கொள்ளப்பட வேண்டும். எனவே ஒரு பெண் ஒரு ஆணுக்கு கட்டப்படும் நூல் அல்லது ராக்கி அல்லது ரக்ஷபந்தன் விழா எவ்வாறு காணப்பட வேண்டும் என்றால், ஒரு பெண்ணிடம் காணப்படக்கூடிய குணங்கள் எவையென நாம் நன்கு அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அன்பு நிறைந்தவளாக காணப்பட வேண்டும், சக்தி நிறைந்தவளாக காணப்பட வேண்டும், தூய்மையின் கடலாக காணப்பட வேண்டும், ஞானம் தெரிந்தவராக காணப்பட வேண்டும், சந்தோஷம் நிறைந்தவராக காணப்பட வேண்டும், பேரானந்தம் நிறைந்தவராக காணப்பட வேண்டும், அமைதியானவராக காணப்பட வேண்டும். இவ்வாறு ஒரு ஆத்மாவினுடைய பண்புகளை தனக்குள் உள்ளடக்கி கொண்டு ஒரு பெண் இறை சிந்தனையோடு கட்டப்படுவது தான் ராக்கி ரக்ஷபந்தன் விழா. எனவே இறை சிந்தனை என்று சொல்லப்படக்கூடியது இறைவனுடைய எண்ணத்தில் அந்த பரமாத்மா சிவனை ஒளிப்புள்ளியாக அறிந்து கொண்டு, தன்னையும் ஓர் ஒளிப்புள்ளியாக உணர்ந்து கொண்டு, தன்னை ஒரு ஆத்மாவாக கருதி இன்னொரு ஆத்மாவுக்கு கட்டப்படக்கூடிய ஒரு விழா தான் ரக்ஷபந்தன் விழா. எனவே ஆத்மா ஆத்மாவுக்காக கட்டப்படுகின்றது. அதாவது ஒரு ஆத்மா ஒரு ஆத்மாவுக்கு கட்டப்படும் பொழுது, இது பரமாத்மாவோடு தொடர்பு இருக்கப்படும் பொழுது, நீங்களும் என்னை போன்று பரமாத்மாவுடனே தொடர்பு கொள்ளுங்கள் என்று ஒரு நூலினை இணைப்பது தான் ரக்ஷபந்தன் விழாவினுடைய உண்மையான தாற்பயம். ஆனால் இன்றைய உலகத்தில், பக்தி உலகத்தில், ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு பரிசில் கொடுக்கப்பட வேண்டும், ஒரு பெண் ஒரு கயிற்றினை கட்டப்பட வேண்டும். அவர் எவ்வாறான அனுபவம் இருந்தாலும் பரவாயில்லை, எவ்வாறான அகவை இருந்தாலும் பரவாயில்லை என்பது எங்களுடைய போக்காக காணப்படுகிறது. உண்மையில் கட்டப்படக்கூடிய பெண்ணானவள் தன்னை சகோதரியாக ஏற்றுக்கொள்ளுபவளாகவும், அதாவது கட்டப்படும் பொழுது அவர் தன்னை சகோதரியாக ஏற்றுக்கொள்ளுகிறாரா, தான் அவரை சகோதரராக ஏற்றுக்கொள்ளுகிறோமா என்ற ஒரு நிலைப்பாடு காணப்பட வேண்டும். எனவே ஞானத்தால் முதிர்ச்சி அடைந்தவர்கள், யோகத்தால் முதிர்ச்சி அடைந்தவர்கள் தான் சான்றோர்கள். எனவே ஞானமும் யோகமும் ஒன்றிணைந்து கட்டப்படக்கூடிய ரக்ஷாபந்தன் விழா தான் உண்மையான ரக்ஷாபந்தன் விழாவாக இருக்கப்பட முடியும். அவள் சில சத்தியங்கள் செய்தவளாக காணப்படக்கூடியவளாக இருக்கின்றாள். உணவில் தூய்மையாக காணப்படக்கூடியவள், ஞானத்தில் சிந்தனை உள்ளவளாக காணப்படக்கூடியவள். ஏனென்றால் உணவு என்பது எங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியமானதும் அத்தியாவசியமானதும். எனவே இன்றைய காலங்களில் இந்த ரக்ஷாபந்தன் விழாவானது ஒரு சமூக விழாவாக கூட கொண்டாடப்படுகிறது. அது வரவேற்கத்தக்கது. ஆனால் இது தூய்மையின் விழா என்பது எத்தனை பேருக்கு உணர முடியும், தெரியும் என்பது தெரியாது. எனவே அந்த விழாவை சிறப்பாக மேற்கொள்ளும் பெண்களானவர்கள் உணவின் அடிப்படையில் தூய்மையாக இருக்கப்பட வேண்டும். அந்த உணவின் இன்று முதல் சத்தியத்தின் அடிப்படையில் வாழப்படக்கூடியவர்களாகவும் தூய்மையின் அடிப்படையில் காணப்படக்கூடியவராகவும் காணப்பட வேண்டும். அதாவது உடல் தூய்மை அல்ல, உள தூய்மையோடு இணையப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். இவ்வாறு உடல் உள தூய்மை உள்ளவர்களும், உணவின் அடிப்படையில் தூய்மை உள்ளவர்களும், ஞானத்தின் அடிப்படையில் சிந்தனை உள்ளவர்களும், சக்தி நிறைந்த சந்தோஷமான பேரானந்தத்தை உணரப்படக்கூடியவரும், இந்த உலகத்துக்கு சேவை செய்யப்படக்கூடிய மனப்பாங்கு கொண்டவர்களால் மட்டுமே இந்த ராக்கியை, இந்த ரக்ஷாபந்தன் நூலை ஒரு ஆணுக்கும் கட்டலாம், ஒரு பெண்ணுக்கும் கட்டலாம். எனவே அவள் ஒரு ஆத்மீக ரீதியாக இருந்து ஒரு ஆத்மாவை பார்த்து கட்டப்படக்கூடிய நன்னாள் தான் இந்த ரக்ஷாபந்தன் நாள் என்பதை கூறிக்கொண்டு, உண்மையில் இந்த ரக்ஷாபந்தன் விழாவானது இன்று ஒரு கோலாகல விழாவாக கொண்டாடப்பட்டாலும் கூட இது ஒரு சத்தியமான விழா. உலகத்தில் எல்லா விழா கோலங்களுக்கும் அப்பாற்பட்டு கட்டாயமாக அனைத்து ஆத்மாக்களும் ஜாதி, மதம், இனம் வேறுபாடு இன்றி தூய்மையின் அடிப்படையில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சிறப்பான விழா சில நாடுகளில் சிறப்பாகவும் சில வீடுகளில் ஆங்காங்கே இடம்பெறுவதும் குறிப்பிடக்கூடிய ஒன்று. எனவே எங்கெல்லாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் என்ற அடிப்படையில் யோக ஞான நிலையில் தூய்மையாக இருந்து கொண்டு கட்டப்படும் இந்த ராக்கியை கட்டி அனைவரும் பரமாத்மாவுடன் தொடர்பு கொள்வீர்கள் என கேட்டுக்கொண்டு.